வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளாக இருக்கட்டும், கருப்பையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், கருப்பை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், ஒரு கருவை தாங்கணும் அப்படின்னா இந்த மாதவிலக்கு டைமில் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, ஒரு மருந்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம கருப்பை எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ அந்த அளவுக்கு சீக்கிரமாகவே நமக்கு கர்ப்பங்கிறது தங்கிரும். எப்போ நமக்கு கருப்பையில் ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படுதோ அப்போ தான் நமக்கு கரு தங்காமல் போகுது. அப்படி இருக்கும் பொழுது கருப்பை எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம சில விஷயங்களை ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது. அதில் முக்கியமானதாக உடற்பயிற்சி வந்து இருக்குது. ஏன்னா அதிகமாக உடல் உழைப்போடு இருக்கக்கூடிய பெண்களை காட்டிலும் உடல் உழைப்பு குறைவாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் ஹார்மோனல் இம்பேலன்சிங் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் பிசிஓடி ப்ராப்ளம், uterus இல் தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றது எல்லாமே வந்து வருது. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு இருபது நிமிடமும் மாலையில் ஒரு இருபது நிமிடமும் நடைப்பயிற்சியோ அல்லது உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு உடற்பயிற்சியை வந்து செய்யுங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா குழந்தைக்காக நீங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து பட்டர்ஃப்ளை போஸ், அதுக்கப்புறம் பிசிஓடி குறைக்கிறதுக்காக நிறைய யோகாஸ் இருக்குது, நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. நீங்கள் ஜிம்முக்கு தான் போய் ஒர்க் அவுட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வீட்டில் இருந்தேவும் அதை பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு அடுத்தபடியாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளோட கருப்பையில் வீக்கங்கள் இருக்குது, இல்லை கருப்பை வந்து பலகீனமாக இருக்குது, இதனால தான் கரு தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம எல்லாருக்குமே மஞ்சளை பற்றி தெரியும். நமக்கு ஏதாச்சும் வெளியே வந்து அடிபட்டுருச்சு, கொஞ்சமாக வீங்கி இருக்குது, எங்கேயோ விழுந்துட்டோம், வீங்கி இருக்குது அப்படின்னாலே உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா மஞ்சளை தான் வந்து அந்த இடத்துல அப்ளை பண்ணுவோம். காரணம் என்னென்னா மஞ்சளுக்கு ஆன்டி இன்ஃப்ளாமேட்ரி தன்மைகள் இருக்குது. இது வந்து அந்த அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் அங்கே வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ், வேறு ஏதாவது நுண்கிருமிகளுடைய இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மஞ்சள் தான் நமக்கு ரொம்பவே உதவுது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மஞ்சளை ரெகுலராக உள்ளுக்கு எடுத்துக்கிட்டு வரும் பொழுது உடலில் தேவையில்லாத வீக்கங்கள் எந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக இதை அது சரி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சளை ரெகுலராக உணவில் சேர்த்துக்கிட்டு வரவங்களுக்கு புற்றுநோய் அபாயம் ரொம்பவே குறைவுன்னு இப்போ நமக்கு ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பு இந்த மஞ்சள் வந்து என்ன என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் தேவையில்லாத வீக்கங்களாக இருக்கட்டும், இல்லை தேவையில்லாத ஒரு இடத்துல வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸோ இல்லை வேறு ஏதாவது நுண்கிருமிகளுடைய பாதிப்போ இருக்குது அப்படின்னா அதை வந்து இந்த மஞ்சள் வந்து சரி செய்யுது. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய கருப்பையில் சினை சினைப்பையில் ஏதாச்சும் ஒரு வீக்கம் இருக்குது, இப்போ பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சினை முட்டைப்பை வந்து பார்த்திங்கன்னா வீக்கமாக தான் இருக்கும். ஸோ அந்த வீக்கத்தை வந்து சரி செய்யும். அதே போல் கருப்பை வந்து வீக்கமாக இருக்குது, பல்கி uterus இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி கருப்பை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தொடர்ச்சியாக அவங்க மஞ்சள் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல குணம் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபெலோப்பியன் டியூப்பில் உங்களுக்கு ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆகியிருக்கு, சின்னதாக இருக்குது, இன்னும் வந்து அது வந்து டயக்னோஸ் பண்ணல அப்படின்னும் பொழுது நீங்கள் இந்த மஞ்சளை ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது உங்களுடைய fallopian tube வந்து நல்லாவே வந்து சுத்தப்படுத்தி கொடுக்கும். கருப்பையில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குகளையுமே வெளியேற்றும். அதுவும் கரெக்டாக வந்து இந்த பீரியட்ஸ் டைமில் இதை நம்ம எடுத்துக்கும் பொழுது கருப்பையில் வீக்கங்கள் எங்கே இருந்துச்சுனாலும் அதே சமயத்தில் இன்ஃபெக்ஷன்ஸ் எங்கே இருந்துச்சுனாலும் அதை வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி ஒரு ஆரோக்கியமான கருப்பையை நம்மளால் வந்து தக்க வச்சுக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த மஞ்சளை ரெகுலராக எடுத்துக்கிறவங்களுக்கு எதிர்காலத்திலையும் கருப்பை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நோயுமே வராது. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து நாப் நாற்பது வயசுக்கு மேலே பார்த்தோம்னா நமக்கு uterus சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராப்ளமுமே வர்றதுனால அதிகமாக வந்து பல்கி uterus, அப்புறம் ஃபைப்ராய்டு இந்த மாதிரிலாம் வந்துடுறதுனால uterus வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. இப்போ நிறைய லேடிஸ்க்கு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே நிறைய பேருக்கு uterus இல்லாமல் தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு ஃப்யூச்சரில் வரக்கூடாதுன்னா மஞ்சளை ரெகுலராக உங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. இப்போ குழந்தையின்மைக்காக இந்த மஞ்சளை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்துடலாம். மஞ்சளை வந்து வெறும்னே எடுக்காமல் நம்ம நெய்யோடு சேர்த்து எடுக்கும் பொழுது இதோடைய பெனிஃபிட் நமக்கு ரெண்டு மடங்காக கிடைக்கும். இது எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டேலேருந்து தொடங்கி ஃபிஃப்த்து டே வரைக்கும் இதை நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் தான் குடிக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னா டபுள் பாயிலிங் மெத்தடில் உருக்குன ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பிஞ்ச் மஞ்சளும் ஒரு பிஞ்ச் மிளகும் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யோட அந்த மெஞ்ச மஞ்சளையும் மிளகையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த ஒரு ஸ்பூன் உருக்குன நெய் நல்லா ஆறிய பிறகு அதை நீங்கள் அப்படியே வந்து எடுத்துக்கிட்டு லேசாக வெது வெதுன்னு இருக்கக்கூடிய தண்ணி வந்து குடிக்கலாம். இல்லை அப்படி இல்லாட்டி வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய தண்ணியிலேயே நீங்கள் நெய், மஞ்சள், மிளகு மிளகுத்தூள் இது மூணையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்படியும் நீங்கள் வந்து குடிக்கலாம். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த நெய்யில் இருக்கக்கூடிய அத்தனை விட்டமின்ஸும் நெய்க்கு வந்து புண்களை ஆற்றக்கூடிய தன்மைங்கிறது இருக்குது, மஞ்சளுக்கு வீக்கத்தை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து நம்ம பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கும் பொழுது uterus இல் தேவையில்லாத புண்கள் இருந்துச்சுனாலும் சரி, தேவையில்லாத இன்ஃபெக்ஷன்ஸோ அல்லது வீக்கமோ இருந்துச்சுனாலும் சரி, அதை சரி செய்யறதுக்கு இது நமக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ரெமெடி தான். பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸ் மட்டும் எடுத்திங்கன்னா போதும், அதுக்கப்புறம் எடுக்க வேண்டாம். மஞ்சள் டீயை வந்து நம்ம எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த நெய் கலந்து இதை எடுத்துக்கும் பொழுது அந்த பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நமக்கு எஃபெக்டிவாக இருக்கும். மஞ்சள் டீ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க ரெகுலராக அப்படின்னும் பொழுது தாராளமாக நீங்கள் அதையும் சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். மஞ்சள் வந்து அவ்வளோ நல்லது தானே, ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து எடுத்துக்கலாமே, ஏன் ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்க்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். மஞ்சளுங்கிறது ஆன்டிபயோட்டிக், ஆன்டி இன்ஃப்ளாமெண்ட்ரி அப்படிங்கிறதுனால ஒரு அளவாக்கு தான் நம்ம வந்து இதை வந்து எடுக்கணும். அளவுக்கு அதிகமாக எடுத்தால் எதுவாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனையை தான் தரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு மைனூட்டாக இது நம்ம உடலில் வந்து ஆட் ஆகுதோ அந்த அளவுக்கு துல்லியமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை இது நமக்கு விலக்கி கொடுத்து நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.